Hello friends, welcome to Learners Factory. இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இப்போ நடத்திட்டு இருக்கீங்க, அதே மாதிரி ஒரு ஃபேஷன் இது பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு மாடல் ஆட் வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த மேட்டா ஏஐ மூலியமாக ஈஸியாகவே பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு தேவையானது ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் இருந்தாலே போதும். எடிட்டிங் நாலேஜ் எல்லாம் வேணுங்கிற அவசியமே இல்லை. இது ரொம்ப ஈஸியாகவே பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மேட்டா ஏஐ வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இதான் மேட்டா ஏஐ. இந்த மேட்டா ஏஐ ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்போ ஆட் வரும். ஸோ அந்த நீங்கள் இங்கே கீழே இருக்கிற அந்த மேட்டா ஏஐனுடைய லோகோ மாதிரி இருக்கிற ஐக்கான் இருக்க கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். இப்போ நாம வந்து ஒரு டெக்ஸ்டைல் ஆட் வந்து நம்ம கிரியேட் பண்ணணும். அது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கீழே இருக்கக்கூடிய அந்த சாட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த ப்ளஸ் பட்டன் கிளிக் பண்ணால் கேமராவா கேலரி அப்படின்னு கேட்கும். நீங்கள் கேலரி கொடுங்க. வந்து ஒரு சாரினுடைய டிசைனை வந்து மேட்டாக்கு வந்து கொடுக்குறேன். ஸோ ஒரு நான் சாரினுடைய டிசைன் வந்து இப்போ நான் மேட்டா கொடுத்துட்டேன். இப்போ நான் கீழே என்ன ப்ராம்ப்ட் கொடுக்குறேன்னா, create a video ad using this saree wear by a model as like an advertisement அப்படின்னு நான் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன மாதிரி உங்களுடைய லாங்குவேஜ் எஃபிஷியன்சி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே நீங்கள் வந்து ப்ராம்ப்ட் கொடுங்க. இதுக்கு பேர் தான் ப்ராம்ப்ட்னு சொல்லுவோம். இப்போ நான் அதை கொடுக்குறேன். கொடுத்துட்டு இந்த ஏரோ மார்க் இருக்க ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ வந்து நம்மளுடைய வீடியோ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் நம்மளோட அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து மேக்ஸிமம் ஒரு 1 மினிட் வரைக்கும் எடுத்துக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அழகான ஒரு போர்ட்ரைட் மாடல் ஆட் வீடியோ வந்து கிடச்சிருச்சு. இது உங்களுடைய கமர்ஷியல் பிஸ்னஸ்க்கு நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மேலே ஒரு ஏரோ மார்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதாவது ஷேர் பட்டன் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவ்ங்கிற ஆப்ஷன் இருக்கும். கீழே அந்த சேவ்ங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீடியோ வந்து உங்களுடைய மொபைல் வந்து சேவ் ஆகிடும். Thanks for வாட்சிங் Learners Factory. மற்றும் ஒரு நல்ல வீடியோ திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.